மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ராசிக்கு நாலாவது வீடு கடகராசி. இலகன மனசு உடையவங்க. தாய் மேல அன்பு இருக்கும், அண்ணன் தம்பி மேல அன்பு இருக்கும், மாமியார் மேல அன்பு இருக்கும், பண்பு இருக்கும், பணிவு இருக்கும், துணிவு இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பெண் நண்டு. தான் வாழ்க்கைய தான் குடும்பத்துக்குன்னே நிர்ணயம் பண்ணிக்குவாங்க, இழந்துருவாங்க. தன்னுடைய சுமைய, தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் அந்த குடும்பத்துக்குன்னே இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உண்ண உணவும் உடுத்த உடையும் தான் உங்களுக்கு சொந்தம். மீதி எல்லாம் தான் குடும்பத்துக்கு தான் அர்ப்பணிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி நேயர்கள். கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பீங்க. அம்பாளுடைய அனுகிரகம் உடையவர். ஆனா அஷ்டம சனி நடக்கு. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டையை நீங்க சந்திக்கக்கூடிய நேரம் உண்டு. தாய் நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏமாற்றம் அடைவீங்க, தடுமாற்றம் ஆவீங்க. பெண்ணா இருந்தா ஆண்கிட்ட ஏமாறுவீங்க, ஆணா இருந்தா பெண்ணுக்கிட்ட ஏமாறுவீங்க. ஏன்னா அஷ்டமத்துல சனி நடக்குது. அஷ்டன்னா எட்டு, அஷ்டன்னா அட்டை மாதிரி ஒட்டிக்கோ. அப்ப எட்டாம் இடத்துன்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சனி பகவான் இருக்கிறனால மதம் முற்று மதம் மாறின ஒரு பெண்ணு கூட தொடர்பு வரலாம். ஆனா இருந்தா வரலாம். அப்படி ஒரு தன்மையை மூளைக்கு ஒரு ரீஃப்ரெஷ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க ஏமாறுவீங்க கடகராசிக்காரங்க. சனி பரமாத்மாவை நீங்க வழிபடணும். டைம் கிடைச்சா திருநள்ளாறு போகணும். இல்ல உள்ளூருக்குள்ளேயே சிவன் கோவில்ல சனி பகவானுக்குன்னு தனியா நவ கிரக இருக்கும். அந்த சனி பகவான மனதார எள் அன்னம் தயிர் சோறுல எள்ளு மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இல்ல வெள்ளிக்கிழமை நைட்டே கொஞ்சம் எள்ளை ஒரு பேப்பர்ல மடிச்சு தலைமாட்டில் வச்சு தூங்கிட்டு விடிய காலை எழுந்துச்சு அப்படி உடம்புல டிஷ்டி எடுத்து அப்படி தூக்கி விட்டெறியலாம். உங்க கஷ்டம் போச்சு. கார் வாங்க போறீங்க, வீடு நிலம் வாங்கணும்னு ஆசை இருக்கும். தாம் மகளை தாம் பிள்ளைங்களை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறைய உங்களுக்கு இருக்கும். ஆனா தனக்கு ஒன்றும் ஆசை இருக்காது. இளம் சன்னியாசி, தெய்வ அனுகிரகங்கள் உடையவங்க, ஆன்மீக தொடர்புடைய நாட்டம் உடையக்கூடியவங்க இந்த கடகராசி பெண் நண்டு. தெய்வ பலன் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தான் குடும்பத்துக்குன்னு தான் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா குடும்பம் உங்களை மதிக்காது.
நீங்க என்னதான் என்னதான் உதவி பண்ணி உடம்பு உடம்ப வலிச்சு உங்க குடும்பத்துக்கு உழைச்சு கொடுத்தாலும் கடகராசிக்காரங்களை யாரும் மதிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வேற ஆதரவு கிடையாது, வேற ஆதரவை நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. குடும்பத்துக்குன்னு தான் ஓடுவீங்க, மனைவி மக்களுக்காக ஓடுவீங்க, பெண்ணா பிறந்தா புருஷன் பிள்ளைங்களுக்காக ஓடுவீங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரர்கள். நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் சந்திரன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சிவபெருமானையோ வழிபடலாம். இல்லை நீங்க அம்மனை வழிபடலாம். சோமவாரம் சோமவாரம் கையெடுத்து ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டு வந்தாலே உங்களுடைய பிரச்சனை சரியாகக்கூடிய தருணம் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சந்திர பகவான். சிவாய நம.
கடகராசி பதினோராம் இடத்தில் குரு பகவான். இந்த மாதம் இந்த வசந்த காலம், இந்த வசந்த ருது அப்படின்னு பேரு. கடகராசியில் உள்ளவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் தடை நீங்கி திருமணம் நடைபெறும். ஏன்னா பதினோராம் இடத்தில் குரு பகவான் வீற்றிருக்கிறார். இவர்கள் நீர் ராசி என்று சொல்லுவார்கள். அந்த நீர் ராசி என்கின்ற காரணத்திலாலும் இவர்களுக்கு இந்த மாதம் சிறப்புடைய ஒரு மாதமாகவே அமைகிறது. கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது ஒரு சில பிரச்சனைகளோடு ஓடிக்கொண்டிருக்கும். ஏன்னா இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தாலும் சனி பகவான் அஷ்டமாதிபதியாக அமர்ந்திருக்கிறார். அதனால் மனக்கசப்பு அப்படிங்கிறது சில விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் மிக அருமையான உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு மாதம். அதே நேரத்தில் ஒரு சோம்பேறித்தனத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு நல்ல நேரம் வருகின்ற பொழுது இந்த சோம்பேறித்தனம் நம்மளை நம்மை வந்து தூக்கத்தை அதிகமாக கொடுத்து நாம் செய்ய வேண்டிய நமக்கு நடக்க வேண்டிய சில காரியங்களை தடை செய்துவிடும். உழைக்கின்ற இடத்தில் இருக்கின்ற நீங்கள் உங்களுடைய உழைப்பை மூலதனமாக கொண்டு முன்னேறுவதற்கு ஒரு மாதமாக இதை அமைத்துக் கொள்ளுங்கள். பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நண்பர்களை வைத்துக்கொண்டு ஒரு சில நல்ல காரியங்களை செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக அமையும். இந்த கடகராசி நேயர்கள் அப்படிங்கிற பொழுது ஒரு பலகீனம் அவர்களுக்கு உண்டு. என்ன பலகீனம் அப்படின்னா, யார் சொல்லுவதையும் நம்பி விடுவார்கள். அப்படி நம்புகின்ற பொழுது உங்களுடைய செயல்பாடுகள் மாறுதல் ஏற்படும். யாரையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏன்னா நல்ல நேரம், இந்த நல்ல நேரங்களில் ஒரு சில செயல்பாடுகள் மூலமாக உங்களை ஏமாற்றி விடுவார்கள். முன்ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிறது தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்தில் போடாதீர்கள். அதே போல் யாருக்கும் நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில் படிக்கக்கூடியவர்கள், இந்த மருத்துவத்துறையில் படிக்கக்கூடியவர்கள், அது மருத்துவத்துறையில் எப்படிப்பட்ட துறையாக இருந்தாலும் கவனமாக உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்கள். ஏன்னா ஒரு சில பிரச்சனைகளினால் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஆளுமையினால் ஒரு சில தவறுகளை, மற்றவர்கள் செய்த தவறுகளை நீங்கள் ஏற்க வேண்டி வரும். அது போன்ற நிலைமை ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் கவனமுடன் இருந்து கொள்ளுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்கியே இருக்கும். வியாபாரிகளுக்கு ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமையும். புதிய முதலீடுகள் இந்த மாதத்தில் செய்யாமல் இருப்பது நன்மை பயக்கும். உடன் பிறந்த சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த அளவு உதவிகளை செய்யுங்கள். இந்த சகோதரிகளுடைய வாழ்க்கை சிறக்கின்ற பொழுது இந்த மாதமும் உங்களுக்கு சிறப்புடையதாகவே அமைகிறது. எல்லா விஷயத்திலும் நீங்கள் வெற்றி அடைவதற்கு இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.
கடகராசி நேயர்களே, இந்த மாத பலனை நீங்கள் அனுபவிக்கின்ற ஒரு முறையை இந்த நேரத்தில் நாம் பார்ப்போம். இந்த கடகராசி நேயர்களுக்கு பல எதிர்பார்ப்புகள், பல வெற்றிகள், பல எண்ணங்களில் உங்களுடைய முயற்சிகளில் நான் எப்படி வருவேன் என்ற கேள்விகள், அத்தனை கேள்விகளுக்கும் விடை கிடைக்கின்ற காலமாக இன்று இருக்கிறது. நீங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜில் உயர்ந்த நிலையில் உயர்வதற்கான இந்த காலம். ஏனென்றால் உங்களுக்கு உங்களையே உணரக்கூடிய தன்மையும், உங்களுக்குள் இருக்கிற மன ஆற்றலையும், உங்களுடைய எதிர்ப்பும், உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு எதிர்ப்பும் உங்களுக்கு இதுதான் நடக்கும் என்று உணரக்கூடிய தன்மையில் கடகராசி நேயர்கள் இந்த ஜூன் மாதத்தில் பயணிப்பார்கள். ஏனென்றால் ரெண்டு கூடிய சூரிய பகவான் பாதக ஸ்தானத்தில் செல்கிறார். அவர் பாதக ஸ்தானத்தில் செல்வதாலும் அவர் உங்களுடைய ஜென்ம நட்சத்திராதிபதியின் ராசியாதிபதியின் சாரத்தில் செல்வதாலும் அங்கு குரு இருக்கிறார். இருந்தாலும் பல உயர்ந்த பதவிகள் சில பேருக்கு தற்காலிகமாக கொடுப்பார்கள், நிரந்தரமாக இல்லை, தற்காலிகமாக கொடுப்பாங்க. நீங்கள் எடுத்த முயற்சிகள் தோல்வியுற்றாலும் கூட உங்களுக்கு அந்த கௌரவப்படுத்துவதற்கான வழிமுறைகள் இருக்கும். சரி, பரவாயில்லை, நான் இல்லைன்னாலும் என் நண்பர் வராங்க, என் நான் இல்லைனாலும் நமக்கு தெரிஞ்சவங்க வராங்க, அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்திற்காக தங்களை மாற்றிக்கொள்வீர்கள். மனதில் சில தயக்கங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் மற்றவர்களுக்காக மாற்றத்தை உண்டு பண்ண போகிறது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைய வேண்டிய நேரத்தில் வெற்றி நமக்காக இல்லை என்றாலும் பிறருக்காக அமைகிறது. அந்த வெற்றி நமக்கும் பலன் தரும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கும். அவர்களும் உங்களை மறக்காமல் அந்த நன்றி கடனோடு இருப்பார்கள். நன்றி மறப்பது நன்றன்று, ஆனால் அதை அன்றே மறப்பது நன்று என்பதற்கு இணங்க கடகராசி நேயர்கள் நம்மை நாம் நெறிப்படுத்த வேண்டும். உங்களுடைய வாக்குஸ்தானத்திற்குடைய சூழல் இன்று பாதகஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில், லாபஸ்தானத்தில் இருக்கிறது. ஆகையினால் நாமே நாம் வார்த்தையை கொடுப்பதால் அதையே அவர்கள் சுட்டிக்காட்டி இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் நம்மை ஒரு விதமான சூழலுக்கு ஆட்படுத்துவார்கள். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் எவருடைய கட்டுப்பாட்டுக்கும் செல்லாத நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படி நடக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று பெயரளவுக்கு சொன்னாலும் ஆழ்மனதில் உங்களுக்கு அந்த தாக்கம் இருக்கும். அத்தாக்கம் இருப்பதை உங்களை சார்ந்தவங்களுக்கு உங்களை எதிரே இருப்பவர்கள் உணர்வார்கள். உணர்ந்தாலும் உங்கள் கௌரவம் பாதிக்கக்கூடாது என்று அவர்களும் பார்த்து கொள்வார்கள். நீங்களும் உங்களை பார்த்து கொள்வீர்கள். சிறு வருத்தம் இருந்து கொண்டே இருக்குமே தவிர ஆகையினால் பாதிப்பு ஒன்றும் இருக்காது. அந்த வருத்தம் என்பது பாதக ஸ்தானத்தில் இருப்பதால் வருத்தமும், லாபத்தில் இருந்தாலும் அதிக பாதிப்பு இல்லாத நிலையும் உண்டு பண்ணும் என்பதுதான் இந்த கடகராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலனாக இருக்கும். ஆனால் உங்களால் பல விஷயங்களை சாதிக்க முடியும். தோய்வு விழுந்து விடாதீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு கவனமும் உங்களுடைய ஒவ்வொரு முன்னேற்றத்தை சார்ந்துதான் இருக்குமே தவிர உங்களுடைய தோய்வு உங்களுக்கு பலனை கெடுக்காது. ஆகையினால் கடகராசி லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, ராசி அதிபதி நின்றிருந்தாலும் சரி, லக்ன அதிபதி நின்றிருந்தாலும் சரி, அவர்களுக்கு இன்று லாபஸ்தானத்தில் அந்த பாதகஸ்தானத்தில் இந்த குரு சூரியன் இருப்பது உங்களை கௌரவ நிலையில் எடுத்து சென்றாலும் உங்களுடைய ஆழ்மனதில் சிறு சிறு சிரமங்கள் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் ஒன்றில் கொடுத்து ஒன்றில் எடுப்பார் என்பதுதான் இயற்கையின் விதி. அந்த இயற்கையின் விதிப்படி நடந்தாலும் நீங்கள் உங்களை புரிந்து கொள்கின்ற ஆற்றலும் தகுதியும் பெற்றிருப்பதனால் உங்களுடைய ஒவ்வொரு சூழலும் உங்களை வளர்த்து கொண்டே இருக்குமே தவிர உங்களை வீணாக்காகாது. உங்களுடைய முயற்சிகள் ஒன்றை விட்டு வேறொன்றை பெறுவீர்கள். உங்களுடைய வளர்ச்சியில் ஒரு குடும்ப சம்பந்தமான விஷயத்திற்கு நீங்கள் மாறப்போகிறீங்க. உங்கள் தொழில் சம்பந்தமான விஷயத்திலிருந்து விடுபட போகிறீங்க. உங்களுடைய தொழிலில் ஏற்படுகின்ற சில ஒரு பாராட்டுதல் உங்களுடையது. அவர்கள் வந்து வஞ்சி புகழ்ச்சி அணியைப் போல உங்களை பெருமைப்படுத்தி பேசுவது உங்கள் மனசுக்கு நன்றாக புரியும். இருந்தாலும் நமக்கு சரியான நம்மளுக்கு தகுதிக்கேற்ற பலனை தரவில்லை என்ற ஆழ் மனதில் சில சிரமங்கள் இருக்கும். இருந்தாலும் உடல் நோய்கள் உங்களை பற்றாமலும் உடலால் பாதிப்பு ஏதும் ஏற்படாமலும் இருப்பதற்காக தான் இந்த சூழல் இயற்கை பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. ஏனென்றால் உங்களுக்கு இல்லறத்திலோ சரி, ஒரு திருமண செலவுகளோ இல்லை கோவில் குளங்களில் உள்ள செலவுகளோ இப்பொழுது வந்து கொண்டிருக்கும், செய்து கொண்டிருப்பீர்கள். இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு செலவு வைக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதை உங்களுடைய அன்பார்ந்த இந்த ஜூன் மாத எதிர்பார்ப்பை கூறி உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம்.